மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நமது நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவை சேர்ந்த திரு புகழேந்தி இணைந்திருக்கிறார். பேசலாம்.
அந்த ஆள் தலைமை கீழே வரேன் இல்லைங்கிறது என்னோட சொந்த முடிவு. இப்போ எல்லாரும் ஒன்றா சேரணுங்கிறது தான் என்னுடைய முடிவு.
ம்.
என்றைக்குமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வரலாறுல புகழேந்தி அம்மாவுக்கு பிணை கொடுத்தாருன்னு ஒரு வரி இருக்கும். திருமதி சசிகலா வீட்டுக்கும் ஓபிஎஸ் அண்ணன் வீட்டுக்கு போய் வேணா கூப்பிட்டு வரேன், அந்த ஆளையும் கூட்டு வாங்க உட்கார வச்சு பேசலான்னு சொல்லி சொன்னேன். பெரியார் இல்லை அப்படின்னா எதுவுமே இல்லை. இங்கே ஏதோ ஒரு வெறி பிடிச்ச நாய் ரோட்ல தேவையில்லாம தந்தை பெரியாரை சீண்டுது அது. அப்புறம் என்ன திராவிட இயக்கம் வெங்காயம், போங்கடா வீட்டுக்கு. பெரியார பேசுற பின்னாடி கேட்கறதுக்கு யோகியதை இல்லைன்னா உங்களுக்கு வந்து அரசியல் நீங்க இருக்காதீங்க. எடப்பாடி பழனிசாமி முகத்தை பார்த்தாவே நம்பிக்கை துரோகின்னு மக்கள் பேசிக்கிறான். பிரபாகரனை பார்த்து ரொம்ப சந்தோஷமாச்சு. எல்டிடி லீடர் பிரபாகரனை, நீங்க அடிக்கடி தப்பிச்சிங்க, சாவுல இருந்து வாரில் குண்டடியில இருந்துலாம் தப்பிச்சிருக்கீங்க, கடவுள் தான் உங்களை காப்பாற்றுனார்.
ம்.
பிரபாகரன் சிரிக்கிறாரு. சிரிச்சுட்டே சொல்றாரு, நான் இயற்கையை நம்புகிறேன். பேரறிஞர் அண்ணா திருட, அவங்க மாமன் காளிமுத்து திருட, எங்கெல்லாம் திருட, நான் திருட, எல்லாரும் திருட உங்க கண்ணுக்கு.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், உங்களுக்கும் வணக்கம், மதிமுகத்திற்கு வணக்கம், பார்க்கின்ற நேயர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றி.
ஓகே, எப்படி இருக்கீங்க?
பாருங்க,
கோர்ட்டுக்கெல்லாம் போயிட்டு?
ஒரே அலைச்சலா இருக்கு.
ஓகே.
நேற்று ஈரோடு போய் இன்னைக்கு கோர்ட் கேஸு, அதுக்காக போயிருந்தோம்.
ம். ஓகே. இரட்டை இலை சின்னம் என்ன சொல்லுது? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்காரு, உயர் நீதிமன்ற உத்தரவின் பேர்ல நான் போய் விளக்கம் கொடுத்திருக்கேன், அதிகாரம் இல்லாத தேர்தல் ஆணையம் இதை விசாரிப்பது தவறு அப்படிங்கிற மாதிரி கருத்து சொல்லியிருக்காரு.
சின்னத்தை யார் கொடுக்குறா?
தேர்தல் ஆணையம்
அப்புறம் அதிகாரம் இல்லைன்னா என்ன அர்த்தம்?
உட்கட்சி விவகாரங்களை விசாரிப்பதற்கு தேர்தல் ஆணையத்திற்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ரெட்டையில இல்லாமல் க சின்ன இல்லாமல் எப்படி உட்கட்சி வரோம்? ஆறு அறிவு இருக்க மனிதனோட நீங்கள் பேசலாம், அஞ்சரை அறிவு இருக்க மனிதனோட நீங்கள் பேச முடியாது. அதனால இல்லை உங்களுக்கு
இல்ல, அதிமுக தொண்டர்கள் வந்து அஞ்சரை அறிவு இருக்க ஒரு நபரை தான் பொதுச் செயலாளரா தேர்ந்தெடுத்திருக்காங்களா?
ரெப்ரசேஷன் யாருக்கு சொன்னா, யார் தேர்ந்தெடுத்தா இந்த ஆளை, யார் தேர்ந்தெடுத்தா?
உம் உம் சரி, மூத்த அமைச்சர்கள்லாம் முன்னாள் அமைச்சர்கள் உம்
முன்னாள் அமைச்சர்கள் பாவம் ரொம்ப வசதியா வாய்ப்போடு இருக்கவங்க அவங்க அவங்க தானே.
உம் அவங்க எல்லாம் சேர்ந்து தானே, அவங்களுக்கெல்லாம் சம்மதம் தானே அவர் பொதுச் செயலாளரா தொடர்வதுல?
இல்லை,
உம்
என்னோட ஒரு ரெண்டு மூணு அமைச்சர்கள் உங்களுக்கு மதிமுகத்துக்கு ஒரு செய்தி தரேன், பேர்லாம் சொல்ல மாட்டேன், நல்லெண்ண அடிப்படையில் வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பேசுனாங்க.
உம்
அந்த மூணு பேருமே அவரை நானாவது வாங்க போங்க கொஞ்சம் மரியாதையாக பேசிகிட்டு இருக்கேன். அந்த மூணு பேருமே அப்படி பேசலை. அவன் கடந்து போகிறான் வேலையை பாருங்கண்ணே, நீங்கள் வாங்கண்ணே, கேஸ் எல்லாம் போட்டு எங்களுக்கு நீங்கள் தான் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, உங்களால் ஒரே தொந்தரவாக இருக்குண்ணே, தயவு செஞ்சு நீங்கள் வாங்கண்ணே, மற்றதெல்லாம் வேண்டாம், ஓபிஎஸ் வேண்டாம், சசிகலா வேண்டாம், முடிஞ்சு போன கதை விட்டுருங்கண்ணே, இப்போ நீங்கள் மாத்திரம் வாங்கண்ணே, இந்த கேஸ் எல்லாம் வாபஸ் வேணும் அப்படி சொ வாபஸ் நீங்கள் வந்துருங்கண்ணே, என்ன பதவி வேணுமோ எடுத்துக்கோங்க வந்துருங்க.
ம். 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 கேஸ வாபஸ் வாங்க சொல்றாங்க. ம். எங்களோட வந்துருங்கன்றாங்களா?
அப்போது ரொம்ப நேரம் போச்சு அந்த பேச்சுவார்த்தை.
ம். ம். இத நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க? ஏற்கனவே வந்து தங்கமணி, வேலுமணி போன்றவங்க எல்லாம் போய் நேரடியா வீட்டுல பார்த்தாங்க.
இல்லை, நான் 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 கம்ப்ளீட் பண்ணுறேன்.
ம்.
அப்புறம் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, நான் சொன்னேன், நான் வந்து அங்கே சாதிக்க போகிறதும் ஒன்றும் இல்லை, நீங்கள் சாதிக்க போகிறதும் ஒன்றும் இல்லை, ஸோ பெரிய பிரச்சனையாக போயிட்டுருக்கு, அந்த ஆள் தலைமை கீழே வரேன் இல்லைங்கிறது என்னோடய சொந்த முடிவு. ஆனால் இப்போ எல்லாரும் ஒன்றா சேரணுங்கிறது தான் என்னுடைய முடிவு.
ம். நம்பிக்கை இல்லாம பேசுறீங்களே.
அதுதான் ஒருங்கிணைப்பு குழு.
ம்.
Mister J C T Prabhakaran, K C Palaniswami, அண்ணன் கூப்பா கிருஷ்ணன், இப்படி நம்மளாம் சேர்ந்து எல்லாம் பண்ணோம்.
ம்.
ஆகவே எல்லாரும் சேரட்டும். சேர்ந்த பின்னாடி எனக்கு பதவி இல்லைன்னு சொன்னாலும் நான் சிரிச்சுக்கிட்டே போயிடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
இந்த கட்சியில் இனிமேல் நான் பண்ண வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை.
ம்.
என்றைக்குமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வரலாறுல புகழேந்தி அம்மாவுக்கு பிணை கொடுத்தாருன்னு ஒரு வரி இருக்கும், அதை யாரும் மாற்ற முடியும்? ஆகவே அந்த இடத்துல இருக்க நான் எல்லாம் பரவாயில்லைங்க, அதெல்லாம் கடந்து வந்துட்டேன். ஆகவே எல்லாரும் சேர்றதுக்கு ஏதாவது நீங்கள் ஒரு தீர்மானம் பண்ணி, நீங்கள் சொன்னீங்களே முட்டா பையன் அவன் அவன் பேசுனீங்களே, அவனோட போய் பேசி முடிவு பண்ணி வாங்க. நான் இந்த பக்கம் இருந்து வேணா நான் சசிகலா அவங்க திருமதி சசிகலா வீட்டுக்கும் ஓபிஎஸ் அண்ணன் வீட்டுக்கு போய் வேணா கூப்பிட்டு வரேன், அந்த ஆளையும் கூப்பிட்டு வாங்க, உட்கார வச்சு பேசலான்னு சொல்லி சொன்னேன். அவங்க எவ்வளோ பே பேசி பார்த்தாங்க, சரி முயற்சி பண்ணுறேன்னு போனாங்க.
ம்.
போனவங்க ஒரு வாரமாக காணோம்.
ம்.
இதுதான் நிலைமைங்க.
எதிர்கட்சி தலைவர் இப்படி உரிமையில பேசுவது முறையா?
அதெல்லாம் எனக்கு ஏங்க ஒரு ஓ அதாவது நான் ஒன்றும் தப்பாக பேசலை.
ம்.
நீங்கள் நான் வந்து அவருக்கு நமக்கு என்ன சொத்தா பிரியல, அது இல்லை.
ம்.
ஒரு கட்சி வீணாக போகுது இல்லைங்களாங்க, கட்சி அழியுது.
ம். இல்ல அவங்க உங்களோட நான் வந்து ம்.
ஓ உதாரணமாக உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன். என்னன்னு கேட்டால், தந்தை பெரியார் தான் தலை காவேரி திராவிட இயக்கத்துக்கு. பெரியார் இல்லை அப்படின்னா எதுவுமே இல்லை இங்கே. தந்தை பெரியார் என்கின்ற ஒரு தாரக மந்திரம், சுயமரியாதையை தோற்றுவித்த ஒரு ஒப்பற்ற தலைவர் இல்லைன்னா திராவிடர் கழகம் இல்லை, திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை, அண்ணன் வைகோவை கொண்ட மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை.
ம்.
எல்லாத்துக்கும் அதுதானே தலை காவேரின்னு.
ஆமா.
இதை சொன்ன ஒரு தலை காவேரின்னு ஒரு நாள் இழுத்துட்டு நிற்க வச்சு ப்ரெஸ்ஸில் பெரியாரை பற்றி பேசுங்கன்னு சொன்னேன். ஓபிஎஸ் என்ன சொன்னார்? ரொம்ப சூப்பராக இருந்தது நீங்கள் சொன்னார்.
ம்.
இன்னைக்கு அப்படிப்பட்ட அரசியலே வேணான்ற நான் வீட்டுக்கு போயிடலாம். நம்ம என்னன்னா, ஏதோ ஒரு வெறி பிடிச்ச நாய் ரோட்ல தேவையில்லாம தந்தை பெரியாரை சீண்டுது. அது அதுதான் வந்து தந்தை பெரியாரை உச்சியில வச்சு புகழ்ந்து பேசின வெறி நாய். அந்த நாய் என்ன பண்ணுது இன்னைக்கு? அதான் நான் படிக்கிற காலத்துல பார்த்துருக்கேன், தெருவில் ஒரு நாய் அழகா வரும். கெஸ்ட் வராங்கல்ல வீட்டுக்கு, அந்த ரோடுக்கு வர்றவங்கள, அவங்களுக்கு தெரியாது, அவங்க பாட்டு உள்ளே வருவாங்க.
ம்.
அந்த நாய் போய் விளையாடும் அவங்கள்ட்ட. இதை பார்த்தோன்னே அழகாக இருக்கேன்னு அவங்களும் கையெல்லாம் மேலே போட்டு விளையாடிடலாம். திடீர்னு கடிச்சிடும், கையோ காலையோ கொதறிட்டு ஓடிடும்.
ம்.
இப்படியே அது பண்ணிட்டு இருந்துச்சு. அதனால எங்களுக்கு இந்த ஓய்வாக படிக்கிற நேரங்கள் போய் சாயங்காலம் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸோட சேரும்போது இந்த நாயை பார்த்தோம்னா அடித்து துரத்துவோம். யாராவது தடவுறதை பார்த்தா ஆஹா கடி வாங்க போகிறான் இவன், முடிஞ்சிடுச்சு அப்படின்னு நினச்சிட்டு பார்த்து அடிச்சு கொன்னுட்டோம் ஒரு நாள். It has happen.
ம்.
ஏன்னா இப்போ மற்றவங்களுக்கு அப்பெல்லாம் தொப்புள் சுற்றி ஆ இல்லை தொப்புள்
பல கேஸ் வரும் சார். இன்னைக்கு மனிதனை தாக்குவதை விட ம்.
வெறி நாய் அடிக்கலாம். தொப்புள் பூரா ஊசி போடணும்.
ம்.
தன் கண் முன்னே ஒரு பெண்,
இல்ல, நீங்க எந்த சாப்டருக்கு போறீங்க அப்படிங்கிறது புரியுது.
இல்லை ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் தன் கண் முன்னே ஒரு பெண் கற்பழிக்கப்பட்டாலோ அவங்க வந்து கொடுமையாக ட்ரீட் பண்ணாலோ அதை வேடிக்கை பார்க்கும்பொழுது அகிம்சைன்னு சொல் சொல்லக்கூடாதுன்னு அகிம்சையை உண்டாக்கிய காந்தியே சொல்லி கொடுத்துருக்காரு.
ஆ. சரி, இல்ல. ஆ.
இல்லை இல்லை எதுக்கு வந்தேன்னு சொல்கிறேன், நீங்கள் புரிஞ்சுக்கணும் ஒன்று.
ம்.
நீங்கள் தந்தை பெரியாரை சீண்டுகிறான், அசிங்கமாக பேசுகிறான், பல பேர் எழுந்து நின்று பதில் சொல்லுகிறார்கள். புகழேந்தி ஒரு ஆள் விடாமல் ஓயாமல் கத்திக்கிட்டு இருக்க, இவ்வளவும் நடக்குது. ஆனால் இவனுக்கு என்னங்க கேடு? அவன் அவன் சொல்ல வேணான்றீங்க. இவனுக்கு என்ன கேடு சொல்லுங்க பார்ப்போம். பெரியாரை இப்படி பேசலாமா, தவறு அப்படின்னு ஏங்க இந்த ரெண்டு மூணு பேரும் பேச மாட்டேன்றாங்க? அப்புறம் என்ன திராவிட இயக்கம் வெங்காயம், போங்கடா வீட்டுக்கு. பெரியார பேசுற பின்னாடி கேட்கறதுக்கு யோகியதை இல்லைன்னா உங்களுக்கு வந்து அரசியல் நீங்க இருக்காதீங்க. அப்புறம் என்ன கிழிக்க போறீங்க நீங்க நாட்டுல சொல்லுங்க பார்ப்போம்.
ம்.
இந்த கவர்மெண்ட்டுக்கு அதுதான் எனக்கு வேண்டுகோள், பிடிச்சி உள்ள போடணும்.
ம்.
அதெல்லாம் பண்ணலையே, அதெல்லாம் ப வேதனையா இருக்கு. இதெல்லாம் பார்த்தா நமக்கு திமுக ஸ்ட்ராங்கா எதிர்ப்பா நிற்கிது, எலெக்ஷன் முடிஞ்சிருக்கு. நான் மாண்புமிகு முதல்வர்கிட்ட எதிர்பார்க்கறது அரெஸ்ட் பண்ணுவார், கூண்டால உள்ள போடுவார் அப்படின்னு எதிர்பார்க்குறேன்.
ம். சரி, உங்க எதிர்பார்ப்புகளை முன் வச்சிருக்கீங்க. அதற்கு முன்பாக கடைசியா ஒரு கேள்வியை கேட்க வந்தேன், அதுல நீங்க இது பண்ணதுனால ஆஹ் அவங்க பேசும்போது சொன்னீங்க, நான் அங்க வந்தும் எதுவும் சாதிக்க போறதில்ல, நீங்களும் எதுவும் சாதிக்க போறதில்ல அப்படின்னா, அதிமுக எதுவும் இனிமே சாதிக்க போறதில்ல அப்படின்னு தெரிஞ்சும் நீங்க ஒருங்கிணைப்பு குழு வச்சு ஒருங்கிணைக்க முயற்சி பண்றீங்களா?
No, you are you are wrong. என்னன்னு கேட்டீங்கன்னா,
ம்.
நீங்கள் நினைக்கிற மாதிரி என்னுடைய அறிவுக்கும் அனுபவத்துக்கும் புறப்பட்ட ஒரு விஷயம்.
ம். ம்.
ஒரு கால் புத்தி வந்து நம்ம யாரை குற்றம் சொல்கிறோமோ இறங்கி வரமாட்டேன்றான் ஒரு மனுஷன்.
ம்.
அவர் இறங்கி வந்து சரிங்க ரைட் எல்லாரும் சேர்ந்து போகலாம், ஓபிஎஸும் வரட்டும், திருமதி வி கே சசிகலான்ற சின்னம்மாவும் வரட்டும், புகழேந்தி மாதிரி இந்த ஒருங்கிணைப்பு குழு எல்லாம் வரட்டும், ஒதுங்கி இருக்க அத்தனை பேரும் ஒன்றா போவாங்க நல்லபடியான ஒரு முடிவு எடுத்தாலும் இம்மிடியட்டாக நீங்கள் வெற்றி பெற முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அனதர் ஒன் இயர் பயணம் பண்ணணும், பயங்கரமாக பல விஷயங்களை சந்திக்கணும், ஆர்ப்பாட்டங்கள், மக்கள் பிரச்சனை, இதையெல்லாம் வெளியில் கொண்டு வரணும்.
ம்.
இதையெல்லாம் நீங்கள் பண்ணி போராடினா தான் அந்த வெற்றி அடைய முடியும். இப்படி சேர்ந்துட்டு நான் வெற்றி பெறேன்னா அது நடக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா ரெட்டலையும் கையில் இருந்து காசு பணமும் இருந்து நீங்கள் சொன்ன முன்னாள் கொள்ளையடித்த அமைச்சர்களும் இருந்து என்னாச்சு நாடாளுமன்றம், என்னாச்சு சட்டமன்றம், ஆட்சி அதிகாரம் போய் உள்ளாட்சி போய் ஒன்றுமே முடியலையே.
ம்.
ஸோ அதுக்கு ஒர்க் அவுட் பண்ணி நிற்கணும், சாதாரண விஷயம் இல்லை.
ம்.
ஆட்சி இழந்து மறுபடியும் அம்மா ஆட்சிக்கு வராங்க.
ம்.
உங்களுக்கு நினைவு இருக்கா? ரெண்டாயிரத்தி பதினாறில் வராங்கல்ல, அப்போ ரெண்டாயிரத்தி ஒன்று இல்லையா?
ம்.
ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறு இந்த வித்தியாசங்கள் பார்த்தீங்கன்னா தினம் போராட்டம் எங்கள் தொண்டர்கள்லாம் இதெல்லாம் பண்ணியாச்சு நம்ம.
ம். ம். ஆஹ் சுற்றுப்பயணம் சுற்றுப்பயணம் போக இருக்காரு எடப்பாடி.
அதுக்காக சொன்னேன்.
இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகள்லயும் சுற்றுப்பயணம் போய் சுணக்கமாக இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்கள் நிர்வாகிகளை உற்சாகப்படுத்த இருக்காரு. சட்டமன்ற தேர்தலுக்கான பயணத்தை ஆரம்பிக்க போறாரு அப்படின்லாம் சொல்றாங்களே.
என்கிட்ட ஃபோன் நம்பர் இருக்குது, திரு மு க ஸ்டாலின் திமுக தலைவர்.
ம்.
என்னைக்கு நாளைக்கு எப்படியா லைனில் பிடிச்சிருவேன், அவரை சுற்றுப்பிரயாணத்துக்கு போவானான்னு சொல்லிடலாம்.
ம்.
ஏன்னு கேட்டால் இந்த ஆள் சுற்றி வரும்பொழுது அவர் ஜெயிச்சிருவார், அவர் போக வேண்டிய அவசியம் இல்லை.
ம். ம்.
எடப்பாடி பழனிசாமி முகத்தை பார்த்தாவே நம்பிக்கை துரோகின்னு மக்கள் பேசிக்கிறான். இப்போ அடிஷனலாக ஒரு பட்டம் முக்கியமாக புகழேந்தியால வந்தது தான் அது. நான் என்னையே பெருமையாக சொல்ல, இந்த ஒற்றுமைக்கு சரியாக வரல, ஒருங்கிணைப்பு சரியாக வரல, இந்த ஆளால் தான் நான் கட்சியே போச்சு, நாசமாக போனவன் தெருவில் வரான்னு எல்லாரும் திட்டுற நிலைமையில் இருக்காரு.
ம்.
அவர் எந்த வண்டியில் வேணாலும் போகட்டும், ராக்கெட்டில் போகட்டும், எங்கே வேணால் போகட்டும், மக்கள் ஏற்றுக்கிற மாதிரி இல்லை.
ம்.
தேர்ஃபோர் அங்கே நீங்கள் போய் பிரச்சாரம் போய் என்ன பண்ணுறது, ரொம்ப கேவலமாக போயிடும். அதனால் இவர் பிரச்சாரம் ஆரம்பித்தாருன்னா திரு மு க ஸ்டாலின் மாண்புமிகு தமிழக முதல்வரோ உதயநிதி ஸ்டாலினோ போக வேண்டியது இல்லை. இப்போ இதுக்கு போகல ஈரோடு பை எலெக்ஷனுக்கு, அது மாதிரி அவங்க ஸ்டாப் பண்ணிடலாம்.
ம். ம். ம்.
ஏகோபித்த வெற்றியோட வெற்றி வரும் திமுகவுக்கு. இந்த ஆள் சுற்றுப்புற பண்ணாருன்னா போதும்.
ம். ஆஹ் மீண்டும் அப்படியே பேசுறீங்க. அதிமுக ஒருங்கிணைப்பு குழு அப்படின்னு ஒரு குழு ஆரம்பிச்சு நீங்கெல்லாம் தான் முன்னிருந்து அந்த குழுவை நடத்திட்டு இருக்கீங்க. உங்களுடைய நோக்கம் என்ன? அதிமுகவுல பிரிஞ்சிருக்கக்கூடியவங்களை ஒன்று சேர்க்கணும், கட்சி தொண்டர்கள் நிர்வாகிகள் எதிர்பார்க்கறாங்க, அப்பதான் அதிமுக மீண்டும் பழைய வீரியத்தோட செயல்பட முடியும் அப்படின்றீங்க. அப்ப அதிமுக பொதுச் செயலாளராக தற்போது ஒருத்தர் இருக்கிறார். அப்போ அவர் இப்படி ஒருமையில விமர்சிப்பதும், அவர் வந்து ஆஹ் தோல்வி பழனிசாமி அப்படின்னு தொடர்ந்து அவரை கடுமையான விமர்சனங்களை முன் வச்சுட்டு நீங்க ஒருங்கிணைப்பு குழு ஒன்றிணையுன்ற அந்த புள்ளியை முன் வச்சீங்கன்னா அவர் இறங்கி வருவாரா?
யார் பொதுச் செயலாளர்னு சொன்னா, யார் பொதுச் செயலாளர்னு சொல்றா?
எடப்பாடி பழனிசாமி. உம்
எவ்வளோ நாள் தான் உங்களுக்கு பிரச்சனை நான் சொல்லி கொடுக்குறது.
ம்.
அவர் பொதுச் செயலாளர்ல ஒரு மண்ணாங்கட்டி இல்லைங்க. எலெக்ஷன் கமிஷன் இது வரைக்கும் ஒத்துக்கல, டிஸ்பியூட் ஃபைலில் தான் நிற்கிது.
ம்.
அதை தான் அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்கேன். ஒருங்கிணைப்பாளர் இருக்கார், இணை ஒருங்கிணைப்பாளர் இருக்கார். சமீபத்தில் ஒரு கோர்ட்டில் இவர் போய் போட்டார் பொதுச் செயலாளருங்க, ஜட்ஜு பிடிச்சிட்டாரு.
ம்.
அப்ஜெக்ஷன் பண்ணவும் நீங்கள் எப்படிங்க போட்டீங்க, டிஸ்பியூட்டில் பெண்டிங்கில் இருக்குது, சிவில் கோர்ட்டில் உங்களை எப்படி பொதுச் செயலாளர் போட்டீங்கன்னு சொன்னால் தப்புன்னு சொல்லி இணை ஒருங்கிணைப்பாளர் எழுதி கொடுத்துருக்காருல நம்ம சென்னை ஹைகோர்ட்டில்.
ம்.
அப்படி இருக்கும்போது மதிமுகத்தில் உட்காந்துட்டு நீங்கள் வந்து அவரை பொதுச் செயலாளர்னா என்னங்க அர்த்தம்?
ம்.
நல்ல காலம் இந்த நாட்டினுடைய முதலமைச்சர்னு சொல்லாமல் போயிட்டீங்க. அதனால
அந்த காலம் மீண்டும் அதிமுகவுக்கு வராது அப்படின்னு நினைக்கிறீங்களா?
வரும், இவர் அங்கே சிஎம்மாக இருக்க மாட்டார், வரும் ஆல்டர்னேட்டிவ் தான் இருப்பார்.
ம். ம். விஜய் சிஎம் இருப்பாரோ? ம்.
அப்படி நான் வந்து விஜய் வந்து நான் தவறாக சொல்ல வரல.
ம்.
என்ன காரணம்னா, இவங்க பண்ணாததை விஜய் பண்ணார்.
ம்.
அவர் கட்சி ஆரம்பிக்கும் பொழுது விழுப்புரம் இல்லையா, பெரிய கட் அவுட், பெரிய பெரிய தந்தை பெரியார் கட் அவுட்டை போட்டு தான் ஆரம்பிக்கிறார். அதனால் அந்த வெறிநாய்க்கு அவருக்கு ஆகிறது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது சீன்றது இல்லை.
ம். ம்.
அவர் உஷாரா அந்த ஆள் திட்டிகிட்டே இருந்தால் இந்த ஆள் பிறந்தநாள் வாழ்த்து சொல்லிட்டு போயிட்டார் விஜய்.
ம். ம். ஆனா அவரும் எந்த கண்டனத்தையும் பதிவு பண்ணலங்கிற ஒரு குற்றச்சாட்டுல அவரும் இருக்காரு.
இல்லை, இல்லை, கண்டனம் பதிவு பண்றது இல்லை, பிரச்சனையே அவர் தான்.
ம். ம். ம்.
யாருக்கு? அந்த வெறிநாய்க்கு பிரச்சனையே.
ம். சமீபத்துல பாஜகல ஒரு குற்றச்சாட்டு எழுப்பப்பட்டது. அதாவது பாஜக உட்கட்சி மோதல்ல தமிழ் சேவர்கள் வந்து போலி உறுப்பினர் சேர்க்கை இத்தனை பேரை சேர்த்திருக்கணும், போலியா கொடுத்திருக்காங்க அப்படின்னு அங்க ஒரு பிரச்சனை எழுந்தது சமீபத்துலதான். இப்போ ஒரு நான்கு தினங்கள் முன்னாடி மதுரை கிழக்கு வட்ட செயலாளர் வந்து ஆஹ் போலி உறுப்பினர் அட்டை வந்து அடிச்சு கொடுத்திருக்காங்க, இவ்வளவு பேரை சேர்த்திருக்கோம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அதிமுகல இரண்டு கோடி தொண்டர்களை சேர்க்கணும் அப்படின்னு எடப்பாடி அவர்கள் எல்லாம் பேசியிருந்தாரு.
சேர்க்கணுமா?
ஆமா,
சேர்த்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க.
இல்ல சேர்க்கணும், புதிதாக உறுப்பினர்களை சேர்க்கணும், இரண்டு கோடி டார்கெட் அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க இல்லையா? இந்த மாதிரி போலி உறுப்பினர் அட்டையை வந்து அடிச்சு கொடுத்திருக்காங்க பொறுப்பாளர்கள் அப்படின்னு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க.
இது பூரா எலெக்ஷன் கமிஷன் கொடுத்த காப்பி.
ம்.
இதில் ஒன்று வந்து போலியாக வந்து மெம்பர்ஷிப் அடித்து ஏமாற்றி கொடுத்துட்டான்னு நான் அப்பயே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன்.
ம்.
இன்றைக்கி இல்லை, பெரிய பெரிய விஷயம்.
இப்போ அதிமுக தொண்டர்கள் உறுப்பினர் எண்ணிக்கை என்ன?
அந்த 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 தம்பி எங்கே இருந்தாலும் வாழ்க, பாராட்டுறேன். யார? அந்த மதுரையிலிருந்து ஸ்டேட்மெண்ட் உண்மையை சொல்லியிருக்காரு.
உதயகுமார்.
ஆமாம், இல்லை அந்த உதயகுமார் இல்லை, இது வேற உதயகுமார்.
ம்.
நீங்கள் சொல்கிறது இந்த முன்னாள் அமைச்சரா?
இல்ல இல்ல, வட்ட செயலாளர் பேரும்.
ஆ, அப்படி சொல்லுங்க.
ம்.
ஏன்னா அந்த உதயகுமார், இந்த உதயகுமார், இந்த உதயகுமார் தான் பழனிசாமிக்கு ஜாலர் ஆகிட்டார் அவர். அது அந்த உதயகுமார், பாராட்டுக்கள். அதுதான் உண்மைங்க. முதல்ல போன நாடாளுமன்றத்தில் இருபது தொகுதியில் நின்னோம். அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா எண்பது லட்சம் வாக்குகள் வந்திருக்கு admk க்கு. முப்பத்தி நாலு தொகுதியில் இப்போ நின்னோம். அப்போ எவ்வளோ நின்னோம்? இருபது தான் நின்னோம். ஸோ இப்போ வந்து எண்பது லட்சம் வருது. அப்பயே அது வந்து நாலு நாலு லட்சம் வந்தது. சேம், கொஞ்சம் ஒன்றும் பெரிய டிஃபரன்ஸ்லாம் இல்லை. அப்போக்கி ஒரு ஒரு லட்சம் ஓட்டு ஜாஸ்தி வாங்கிட்டேன், ஒரு பர்சன்ட் வாங்கிட்டேன்னு வந்து சொன்னார் பழனிசாமி. லூஸ்தனமாக வளர்னாருன்னு நான் சொன்னேன், ஒரு பர்சன்ட்னு சொல்லி. அப்போ ரெண்டு கோடி உறுப்பினர்கள் சேர்த்தா மீதி ஒரு கோடி இருபது லட்சம் உறுப்பினர்கள் என்னன்னா, ஸோ அந்த சொல்கிறது உதயகுமார் is very correct.
ம்.
இப்போ தான் மெதுவாக ஒவ்வொருத்தங்களா அந்த எதிர்ப்பலை வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த உண்மைகளை மறைச்சிருக்காங்க. அது எங்கேங்க போச்சு? உறுப்பினர்கள் சேர்த்தா ஓட்டு போடாமல் எங்கே போயிடுவாங்க? பொய், சுத்தமான பொய்,
அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதவியேற்ற பிறகு புதிய உறுப்பினர் படிவம் கொடுக்கப்பட்டு உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்றது. அதற்கு பிறகு அதிமுகவினுடைய உறுப்பினர்கள் எவ்வளவு அப்படின்னு அபிஷியலா இதுவரைக்கும் எந்த அறிவிப்பும் வரல.
எதுவும் கிடையாது. நான் அதை தான் கேட்டேன், எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்டில் கிடையாது.
ம். ம்.
அதில் வந்து சி வி சண்முகன் ஒருத்தர் இருக்கார்ல, முன்னாள் அமைச்சர், இப்போ எம்பி, அவர் மேலே தேர்தல் கமிஷன் வழக்கு போட்டுச்சு.
ம். ம்.
இதே மாதிரி பொய்யா சேர்த்தாங்கன்னு சொல்லி அந்த வழக்குலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு ஒரு அவர் மாத்திரம் இல்லை, கொஞ்சம் பேர் த அலையா அலைஞ்சாங்க. ஆகவே இவங்களுக்கு இது வாடிக்கை. என்ன பண்ணுவாங்க, தலைமை கழகத்திலிருந்து அம்மா இது என்ன இப்படியே தான் இருக்குமா, ஐம்பது லட்சம் அறுபது லட்சம்னு சொல்லி, மகாலிங்கம் இது என்ன அதுக்கு மேலே இங்கே இருக்க மாவட்ட செயலாளர்கள் சேர்க்க மாட்டாங்களா சொல்லுங்கன்னு கூப்பிட்டு கேட்ட உடனே இந்த மகாலிங்கம் அங்கே அடிப்பார் மாவட்ட செயலாளர். அண்ணா இது அம்மா ஒரே சத்தம் போடுறாங்க, நீங்கள் வந்து அதிகமாக சேர்க்கணுமா. அப்புறம் முன்னாள் அமைச்சர்கள்லாம் இருப்பாங்க மாவட்ட செயலாளர். உடனே அவங்க கூட்டு ஒன்றிய செயலாளருங்க, நம்ம நல்லவங்களாம் இருக்காங்க நிறைய பேர். அவங்கள்ட்ட சொன்னோடனே அவன் என்ன பண்ணுவான், இந்த ஓட்டர் லிஸ்ட் இருக்குல்ல அதை எடுத்து கையில் வச்சுக்கிட்டு அவன் ஃபேமிலியோட உட்காந்து விறு விறு விறுன்னு எழுதி இல்லாதவன் போல வேற வேற கட்சியில் இருக்கிறவங்க கொண்டு வந்து கொடுத்துருவான்.
ம்.
அப்படிதான் ரெண்டு கோடி சேர்ந்தது, எண்பது லட்சம் தான் வந்தது, மீதி காணாம போயிடுச்சு.
ம். ம்.
இல்லை இல்லவே இல்லை. அதை தான் உதயகுமார்.
கடைசியாக இந்த திருப்பரங்குன்றம் கந்தர் மலையா சிக்கந்தர் பாஷா மலையா அப்படிங்கிற ஒரு ஒரு போராட்டம் உங்களுக்கு தெரியும். ஒரு கலவரம் அளவுக்கு வந்து அங்க மாற்றி மாற்றி இஸ்லாமிய மக்கள் ஒரு பக்கம், அதாவது எஸ்டிபிஐ கட்சியினர் அமைப்பினர் ஒரு பக்கம், இந்த பக்கம் பார்த்தா இந்து முன்னணி அமைப்பினர் பாஜகவினர் எல்லாம் சேர்ந்து ஒரு பக்கம் போராட்டம் எல்லாம் நடத்துனாங்க.
ஆ
ஆஹ் இதற்கு வந்து தமிழ் கடவுள் முருகன் எங்க பாட்டன் அப்படின்னு சொல்லி பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சி எந்த விமர்சனமும் சொல்லல. அதே மாதிரி அதிமுகவும் ரொம்ப மௌனம் காத்தாங்க.
இந்த பேட்டியிலே உங்கள்கிட்ட எனக்கு ரொம்ப கோவம் ஸ்ரீவித்யா, உன் மேலே கோவம் என்னன்னு கேட்டால், எனக்கு அடிக்கடி சீமான ஒரு கட்சின்னு சொல்லி அது பேசலைன்னு வேற சொல்றீங்களே, நீங்கெல்லாம் புறக்கணிச்சு துரத்துனாதாங்க அவன் ரோட்ல போய் நிற்பான்.
ம். இல்ல, தேர்தல் ஆணையத்துக்கு அடிக்கடி நீங்க தான் சார் போயிட்டு வரீங்க, நாங்களா போறோம்?
அது கரெக்டு. அதனால போய் நீங்கள் வந்து அவன் கட்சி இனிமேல் இனிமேல் அதை க்ளோஸ் பண்ணிடுங்க. இந்த ப்ரெஸ் எல்லாம் தூக்கிட்டு லோகோ தூக்கிட்டு அந்த ஆள்கிட்ட போய் நிற்க, நீங்கள் அதை மாத்திரம் பண்ணீங்கன்னா அந்த ஆள் நல்ல மனுஷனாக மாறிடுவான். நீங்கள் அடிக்கடி லோகோலாம் வச்சுக்கிட்டு மதிமுகம், சன் டிவி, அப்புறம் புதிய தலைமுறை, எங்கள் தந்தியா தந்தி ஆவுன்னு போய் நிற்கிறோம்ல, எல்லாரும் ஒன்று ஒரு ஒரு உங்களை மாதிரி ஒரு பெண்ணை தான் அவமானப்படுத்துறது, அசிங்கமாக பேசுறது. அப்போ ஒரு ஃபரமாக ஒரு டிசிஷன் எடுக்கணும். எடுத்து இனிமேல் முடியாது அப்படின்னு நிறுத்திடணும்.
ம்.
நிறுத்தினா சரியாக போயிடும், எல்லாமே சரியாக போயிடும்.
ம்.
அதை நீங்கள் செய்யுங்க.
ம்.
ஆகவே அதை ஒரு கட்சின்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க.
சரி, இந்த முருகன், சரி ஓகே, முருகனா இல்ல கந்தரா இல்ல சிக்கந்தரா அப்படிங்கிற அந்த விஷயத்துல இவ்வளவு கலவரம் போயிட்டு இருக்கு, இவ்வளவு போராட்டம் போயிட்டு இருக்கு.
நோட்டீஸ் உங்கள் மேலே விட வேண்டியிருக்கும் அப்புறம்.
மதுரை அமைதியான இடம், திருப்பரங்குன்றத்துல வந்து அந்த வசிக்கக்கூடிய மக்களே வந்து நாங்க ஒற்றுமையா தான் இருக்கோம், நாங்க மாமா மச்சானா பழகுறோம், ஏன் நாங்க ஒற்றுமையா இருக்கும்போது இவங்க ஏன் வந்து போராடுறாங்க அப்படிங்கிற ஆதங்கத்தையும் வெளிப்படுத்தின பிறகும் ஏன் அதிமுக தொடர்ந்து மௌனமாவே இருந்தது?
அதுதான் சரியான பதில். அதுதான் சரியான பதில்.
இன்றைக்கு தான் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு அவர்கள் வாய் திறந்து பேசியிருக்காரு. ஏன் இந்த மௌனம்?
செல்லூர் ராஜுக்கு கரெக்டாக பிரெயின் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு நாள் வேலை செய்யும். முதல்ல வேலை செஞ்சது சீமானை தூக்கி ஏன் ஜெயிலில் வைக்கலன்னு கேட்டார். இப்போ மறுபடியும் ரியாக்ட் ஆகுது, மறுபடியும் அருமையான கேள்வியை கேட்டிருக்காரு. அது சரியாக போகும்போது கேள்வியை கேட்பார். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இதில் இங்கே முடிக்கும்போது இப்படி தான் முடிக்கிறேன் நான். பிரபாகரனை பார்த்து ரொம்ப சந்தோஷமாச்சு. எல்டிடி லீடர் பிரபாகரனை, நீங்கள் அடிக்கடி தப்பிச்சிங்க, சாவுலேருந்து வாரில் குண்டடியிலிருந்துலாம் தப்பிச்சிருக்கீங்க, கடவுள் தான் உங்களை காப்பாற்றுனார். பிரபாகரன் சிரிக்கிறார். சிரிச்சுட்டே சொல்கிறாரு, நான் இயற்கையை நம்புகிறேன். என்ன சொன்னார்?
இயற்கை நம்புறேன்னா
கிட்டு வலதுகரம், பிரபாகரனுடைய வலதுகரம், அவரோட ஸ்பீச் போட்டு கேளுங்க. நாங்கள் திராவிடர்கள், நாங்கள் திராவிடர்கள், ஆரியர்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்தது, அதை அடித்து ஒடித்து ஒடுக்கியவர், அடித்து ஒடுக்கியவர், ஆரியர்களுடைய ஆதிக்கத்தை கட்டுப்படுத்தியவர் தந்தை பெரியார். தந்தை பெரியார் இல்லாமல் போயிருந்தால் திராவிடர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். ஆகவே தந்தை பெரியார் தான் எங்கள் தலைவர். யார் சொல்றா? கிட்டு. எல்லாமே திராவிடர்னு ஒத்துக்கிறாங்க. இவன் ஒருத்தன் தான் திராவிடர் திருடன்றான். அப்ப திராவிடர் திருடன்னா உதவி செஞ்சு எம்ஜிஆர் திருட, பேரறிஞர் அண்ணா திருட, அவங்க மாமன் காளிமுத்து திருட, எங்கெல்லாம் திருட, நான் திருட, எல்லாரும் திருட அவன் கண்ணுக்கு. அது அவன் ஒருத்தன் தான் போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர், முட்டா பையன். அதனால அதை விடுங்க. இப்போ அந்த பிரச்சனையை கேட்டீங்கல்ல, அதுக்கு அந்த மக்கள் எடுத்திருக்கின்ற முடிவு அருமையான முடிவு. கர்நாடகாவில் ஒரு இடத்துல அப்படிதான் ஆச்சு. மசூதி இடிச்சிட்டு கோயிலை கட்டணும்னு சொன்னாங்க. ஊரே திரண்டு அங்கே போனவங்களை அடித்து துரத்தி பார்டர் உள்ளேயே விடலை. ஒரு இன்சிடென்ட் ஹேஸ் ஹேப்பன்.
ம்.
அதே மாதிரி இங்கே எங்களுக்குள்ள பிரிவினை இல்லை. ஈஸ்வர அல்லா தேரே நாம் தான்.
ம்.
கிறிஸ்தவர்களோ முஸ்லீம்களோ இந்துக்களோ எங்களுக்குள் இல்லை, பிரிவினை இல்லை.
ம்.
பிரித்தாலும் சூழ்ச்சியை செய்கின்ற கூட்டத்தை உள்ளே விடமாட்டோம், அந்த அயோக்கியர்கள் இங்கே தேவையே இல்லை அப்படின்ற முடிவுக்கு முடிவில் இருக்காங்கன்னு சொன்னீங்க. வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். அதே தொடரட்டும், எந்த பிரச்சனையும் வராது.
நன்றி சார், நன்றி. உங்களுடைய நிறைய கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்கீங்க.
ஸ்ரீவித்யா ரொம்ப நன்றி.
மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
ரொம்ப நாள் கழிச்சு பல கேள்விகளை கேட்டேன், சொல்லிட்டேன். அவங்க மக்களுக்கு தெரியும் புகழேந்தி உண்மைதான் பேசுவான், தப்பாக பேச மாட்டான்னு சொல்லி. அந்த ஆள் மேலே ஏன் பாஞ்சேன்னு கேட்டிங்கன்னா, அடி அடிமடியிலே கை வைக்கிறன்ற மாதிரி தந்தை பெரியாரை பேசிய பின்னால் எனக்கு இனிமேல் பதவி கிதவி அரசியல் கட்சி அமைச்சர் அதெல்லாம் இல்லை. தந்தை பெரியாரை இழிவுபடுத்தினால் வேடிக்கை பார்க்கின்ற இடத்தில் புகழேந்தி இல்லை. இதுதான் எங்கள் அப்பா ஆறு முறை மொழி போராட்டத்துக்கு ஜெயிலுக்கு போனவர்.
ராதா வச்சு நிறையா ரத்தக்கண்ணீர் ட்ராமா போட்டார். ஒரு பெரிய குரூப் அண்ணன் வீரமணி, அண்ணன் திருவாரூர் தங்கராஜ், இப்படிலாம் ஒன்றா இருந்தவர் அவர். குடும்பமே அப்படிதான். இவன் ஆனைமுத்து ஆனைமுத்துன்னு கத்துறான் பாருங்க, அந்த ஆனைமுத்து அண்ணனுக்கு நான் தான் சாப்பாடு போடுவாங்க வீட்டுக்கு வர்றப்போ. அவர் சாப்பிட்டு போவார், கள்ளக்குறிச்சிக்கு வந்து சாப்பிடுவார். அவர் கடைசி வரைக்கும் பெரியார் தான் உயிராக இருந்தார். எது ஏதோ கதை விடுறாங்க, சில நேரத்தில் நமக்கே மண்டையை பிச்சுக்கிற மாதிரி இருக்குது. அதனால் வந்து ஸ்ரீவித்யா அதெல்லாம் கட்சின்னு சொல்லக்கூடாது.
நன்றி சார், நன்றி.
Thank you.
ம்.
பார்க்கின்ற நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
இன்றைய அரசியல் திணை நிகழ்ச்சியில அதிமுகவின் ஒருங்கிணைப்பு குழுவை சேர்ந்த புகழேந்தி இடத்துல நிறைய கேள்விகளை முன் வச்சிருந்தோம். அவரும் நீண்ட நெடிய விளக்கங்களை கொடுத்திருக்காரு. மீண்டும் இன்னொரு சிறப்பு விருந்தினரோடு சந்திக்கலாம். நன்றி.